இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
காலைல ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சுடா.
தமிழ்நாட்டில் தற்போது நடக்கக்கூடிய 3 ஆண்டு காமராஜர் ஆட்சி எப்படி இருக்கு?
இல்லை, இது திராவிட மாடல் ஆட்சி.
நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
சான்ஸ் கிடைச்சா உரியணும் கூடாது.
திரு EVK Elangovan Kamarajar ஆட்சின்னு சொன்னாரு. நான் அதுல ஒரு
சரி, எங்க நல்லாட்சி நடக்கிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
சார், இன்னைக்கு சட்டசபையில மனுநீதி சோழனுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு.
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு?
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு தடவை போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான். நானும் பொண்ணும்ல.
அவங்க பாக்குற பார்வையில் தான் இருக்கு.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் மாற, காங்கிரஸ் கட்சியிலே ஒவ்வொருத்தருக்கும் மாற முடியாது. திமுக வேற மாதிரி பாக்குது, பாஜக வேற மாதிரி பாக்குது.
முத்தமிழறிஞர் கலைஞரே என்னுடைய ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
இல்ல, அவங்க வந்து செல்ஃப் சர்டிபிகேஷன் கொடுக்கறது வேற.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க?
ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா ராய்டா.
இல்ல, இப்ப காமராஜர் ஆட்சியா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்கு பதில் தேடிடுவோம்.
அதுக்கு விடையே எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி ஏற்படுகிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சி.
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
அப்ப இங்க நல்லாட்சி நடக்குது.
நல்லாட்சி நடந்தா மக்கள் நல்லாட்சினாங்களோ காமராஜர் ஆட்சி.
கைய புடிச்சு இழுத்தியா? என்ன கைய புடிச்சு இழுத்தியா? கைய புடிச்சு இழுத்தியாடா? என்ன கைய புடிச்சு இழுத்தியாடா?
3 ஆண்டுகள் நல்லாட்சியா இருக்க வச்சுதானே 40க்கு 40 வெற்றி கொடுக்குறாங்க, பாண்டிச்சேரி உட்பட.
சூப்பர். அப்ப 3 முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து அவருக்கான ஒரு சர்டிபிகேட். நாடு முழுக்க அவர் வந்து நல்லா செயல்படுறாருன்னு நம்பி தானே மக்கள் கொடுத்திருக்காங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
நீங்க
இல்லையே, 3வது முறை கொடுக்கலையே, அவரே 3 முறை 3 ரவுண்ட்ல பின்னோக்கி தானே போயிருக்காரு.
இதுல சரியா இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல,
உனக்கு அறிவு இருக்காடா இல்ல மூளை இருக்காடா? அட்லீஸ்ட் ரோசமாவது இருக்காடா?
ஏன் சொல்ல முடியாதுன்னா, இது வந்து மோடியோடைய ஆட்சி இல்ல, இது கூட்டணி ஆட்சி.
அதை நீங்க சொல்லலாமா?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
நான் தான் சொல்றேன்,
காலம் பூரா கூட்டணி ஆட்சியிலே இருந்தவங்க கூட்டணி தவிர வழியே இல்லாம
கூட்டணி ஆட்சி தான் நாங்க ஒத்துக்கிறோம். நாங்க ஒருபோதும் நாங்க
நீங்க ஒரு நாள் மெஜாரிட்டி கிடையாது. ஒரு நாள் மெஜாரிட்டி இல்ல, மன்மோகன் சிங் 1 மெஜாரிட்டி கிடையாது, யூபிஏ 2 மெஜாரிட்டி கிடையாது, நரசிம்மராவ் மெஜாரிட்டி கிடையாது.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு.
நாங்க ஒருபோதும் இதை டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி, அன்னை சோனியா காந்தி ஆட்சி எங்கேயுமே சொல்ல, யூபி ஆட்சின்னு தான் சொல்லுவாங்க.
காக்கா கதை கேட்டு இருக்கேன், காதுல ஓலா ஓட்டி இருக்கேன் அப்படிங்கிற பாட்டு தான் இதுக்கு பொருத்தமான பாட்டு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
மாண்பு முதலமைச்சர், நான் இந்த சாராருக்கு தான் முதலமைச்சர், இவர்கள் தான் வாழ முடியும், இவர்கள் வாழ முடியாது என்ன சொல்லியிருக்காரா?
இல்ல. ஆனா நடப்பது மைனாரிட்டி நடப்பது மைனாரிட்டி மக்களின் ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார்.
பிரிச்சு பார்த்திருக்காரா? ஆட்சி தானே,
தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி உங்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அவர் சொல்லியிருக்கிறாரு, சபாநாயகர் திரு அப்பாவு சொல்லியிருக்கிறாரு, இது உங்கள் ஆட்சி, உங்களுக்காக அமைந்த ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார்.
நீங்க ஜெயித்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதுங்க. உங்களுடைய திறமையை வச்சு ஓட்டு நீங்க வாங்கல.
பேசும்போது சிறுபான்மை மக்கள் எந்த மக்களை எல்லாம் இன்றைக்கு ஒன்றிய அரசால் ஒதுக்கப்படுகிறார்களோ அச்சுறுத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக இந்த ஆட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சி.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
பேசுறது உண்மைதான்.
அந்த மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் இது வந்து இந்துக்களுக்கான ஆட்சி எங்கேயுமே சொன்னது இல்லை.
நீங்க இந்துக்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்களா இல்லைன்றது உங்களோட கோட்பாடு இந்துத்துவா தானே, கொள்கை இந்துத்துவா தானே, அதுல சமரசமாக
நான் வந்து சிறுபான்மை ஆட்சின்னு ஒருத்தர் சொல்வாரு, அது வந்து இப்ப பெருந்தன்மைன்னு பாப்பீங்க. இந்துத்துவ ஆட்சின்னு ஒருத்தர் சொல்லவே மாட்டாரு, அது வந்து உள்நோக்குன்னு சொல்லுவீங்க. அது லாஜிக்கலா இருக்கா?
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி
நம்ம வீட்டுல 4 குழந்தைகள் இருக்கு. ஒரு குழந்தை ரொம்ப எல்லா விஷயத்திலையும் வித்தியாசமா இருக்கு. 3 பேர் பலமா இருக்காங்க, மெஜாரிட்டியா இருக்காங்க. நீங்க யாரும் ஆதரிப்பீங்க? ஒரு தாயும் தந்தையும்
4 பேரையும்.
4 பேரையும் ஆதரிக்கிறது எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
4 பேருக்கும்.
அதை முடியாத குழந்தையை தூக்கி விடணும், நான் இருக்கண்டான்னு கொடுக்கணும். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு.
என்ன இந்த 11 வருஷத்துல சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பிஜேபி அரசு செஞ்சதா ரெண்டே ரெண்டு வருஷம்.
யாரால இருக்கு? இந்துத்துவ போர்ஸால இருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
மணிப்பூர் ஒண்ணு போதாதா?
உங்க தகவலுக்கு, மணிப்பூர்ல நேத்து ராக்கெட் லான்ச்சர் அட்டாக் நடந்தது.
என்னடா பாம்பெல்லாம் போடுறீங்க?
இது உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு இனக்குழுக்களுக்கு நடக்கிற கலவரம் நினைக்கிறீங்களா? அந்நிய நாடு வரைக்கும் உள்ள
எடுத்துட்டு போன அந்நிய நாடுடைய தலையீடு இருக்குன்னா அப்ப மோடி கவர்மெண்ட் டோட்டல் ஃபெயிலியர் தானே?
கட்டாயமா
பின்றால நிறைய போடுறான்டா.
கட்டாயமா ஆமா.
உளவுத்துறை ஃபெயிலியர் தானே? எப்படி அனுமதிக்கலாம்?
எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு வெளிநாட்டுடைய சரிதான் காரணம் அப்படின்னு திருமதி இந்திரா காந்தி சொன்னாங்க. அப்ப அது ஃபெயிலியர் தானே?
எமர்ஜென்சியை பத்தி வெளிப்படையாக அவர்கள் வருத்தம் தெரிவிச்சாங்க.
இல்ல, அதெல்லாம் அப்புறம் ஏன் கொண்டு வந்தீங்கன்னு கேட்டபோது உங்களுக்கு தெரியாத அந்நிய சக்திகளுடைய ஊடுருவல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
டெல்லி பாம்பே மாதிரி தீவிரவாதிங்க சென்னையிலையும் ஊடுருவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் எங்க பதுங்கி இருக்காங்கன்னு தான் தெரியல.
பேட்டியில சொல்லிருக்காங்க, ஆன் ரெக்கார்ட் வீடியோ பேட்டி.
அதனாலதான் ஆட்சி கலைக்கப்பட்டு எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க.
மணிப்பூர்ல 4 இன்ஃபுளுன்ஸ் இருக்கும்னா தோல்வின்னு அந்நிய சக்தி ஊடுருச்சுன்னா அன்னைக்கு 70 75லயே சொன்னவங்களுக்கு வந்து நம்ம என்ன வெற்றின்னு சொல்ல முடியுமா?
நீங்க அன்னை இந்திரா காந்தி காலத்துல டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கிடையாது, விஞ்ஞான யுக புரட்சி கிடையாது. டாக்டர் மன்மோகன் சிங்குடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்துல டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இருக்கு. இன்னைக்கு எல்லாமே சேட்டலைட்ல கண்காணிக்கலாம், தீவிரவாதிகள் எங்க வராங்க, எந்த பார்டர்ல வராங்க.
அப்படியே
ஆனா இந்த விஞ்ஞான யுக புரட்சியில போயிட்டு ஃபெயிலியர் ஆகுது செக்யூரிட்டி.
பியூட்டிஃபுல்.
அப்படியே ஃபெயிலியர் தானே அது.
அப்படியே தமிழ்நாட்டு செக்யூரிட்டிக்கு வருவோம்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
நம்ம கட்சியுடைய மாவட்ட தலைவர் தனசிங் ஜெயக்குமார் வந்து கொல்லப்படுறார். இந்த திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து கொல்லப்படுறார். எத்தனை பேர் தூக்குல தொங்க வைக்கப்பட்டிருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
இல்ல, என்னுடைய வேங்கை வயல்ல இன்னும் கண்டுபிடிக்க முடியல, ஜெயக்குமார் தனசிங்ல இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நல்லாட்சின்னு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
குற்றவாளியை தப்ப விட்டுறலாம், நிரபராதியை வந்து தண்டிச்சிடக்கூடாது.
ஜெயக்குமார் தனசிங்கம் கொன்னவங்களும் வேங்கை வயல்ல செஞ்சவங்களும் இன்னைக்கு நம்ம ஊர்ல நடமாட்டி தானே இருக்காங்க. எங்கேயோ யாரோ அது எனக்கு
சொல்லுங்க, யார் பேர் சொல்லுங்க. யாரோ சொல்லுங்க. நான் உடனே இன்னைக்கு டிஜிபி பார்த்து சொல்றேன். அதாவது எங்க நண்பர் சகோதரர் பாண்டே சொல்றாரு நடமாடிட்டு இருக்காங்க, இந்த பேரு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
நடமாடலையா? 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 இங்க இல்லையா அவங்க? அவங்க ஏதாவது இறைவனுடைய ஏற்பாடாது, அவங்க வந்து செய்யாம நடந்துருச்சா? இது வந்து எப்படி நடந்துச்சு? யாரோ மனிதர்கள் தானே செஞ்சிருக்காங்க.
டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில யாரை பிக்ஸ் பண்ணணும், நிரபராதி எந்த காலத்திலும் பிக்ஸ் பண்ணிடக்கூடாது. சில தடுமாற்றங்கள் காவல்துறைக்கு இருக்கதான் செய்யுது.
இல்ல போலீஸ் நீங்க வச்சிருப்பீங்க. அண்ட் வந்து இப்ப பாண்டே வந்து உங்களுக்கு துப்பு கொடுக்கணும், எனக்கு புரியவே இல்லை.
இல்ல நீங்க தானே சொன்னீங்க நடமாடிட்டு இருக்காங்க.
நடமாடலன்னு சொல்லுங்க, அப்படி யாருமே இல்லைன்னு சொல்லிருங்க.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை, கல்லூரிகள்ல போதைப் பொருள் நீங்க பார்த்திருப்பீங்க. பொத்தையூர்ல வந்து ஒரு கல்லூரியில பின்னாடி வந்து நிறைய போனாங்கன்று, திருச்சி NITல வந்து ஒரு அத்துமீறல், வால்பாறையில ஒரு அத்துமீறல், கிருஷ்ணகிரியில மாணவிகள்கிட்ட NCC அத்துமீறல், தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு நல்லாட்சியில.
முதல்வர் ஸ்டாலின் தினமும் ஒரு முறையாவது தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று பெருமிதத்தோடு கூறுகிறார்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? இந்த சம்பவம் நடக்கிறது போதை தான். போதையில தான் செய்யறான்.
தமிழ்நாடு போதை ஒழிப்பு 2.0 3.0 4.0 எல்லாம் பண்ணாங்க. அது வந்து ஓடிக்கிட்டே இருக்குது.
எந்த பயனும் இல்லை.
அப்ப எல்லாம் பீலாவா?
நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை. இந்த போதைப் பொருள் எங்க இருந்து வருது?
நீ குஜராத்ல இருந்து வருது, அதானிட்ட இருந்து வரலாம் திரும்பி சொல்லிடுறாங்க.
நான் சொல்லல, எங்க இருந்து வருது?
நீங்க நிறைய தமிழ்நாடு சார்?
நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வருது?
பக்கத்துல கேரளால மாவோயிஸ்ட் இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்க வேண்டியது என்னுடைய வேலை. கேரளால இருந்து கொடுத்துட்டாங்க இருக்கா, நான் வந்து வச்சுக்கலாமே என் ஊர்ல.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான்.
பக்கத்துல வந்து பாலியல் வன்முறை நடக்குது, அப்ப நான் என் வீட்டு பிள்ளைகளை காப்பாற்ற முடியாதா?
இல்ல, கூட்டாட்சி தத்துவம்னா
சார் சட்டம் ஒழுங்கு உங்கள்கிட்ட இருக்கு சார், கூட்டாட்சியில இல்ல. சட்டம் ஒழுங்கு ஸ்டேட் சப்ஜெக்ட்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா, அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல, மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.